ஆர் மணி அவர்கள் அஇஅதிமுக நகர செயலாளர் வெள்ளகோவில், அவருடன் திரு ரஞ்சிதம் தங்கராசு அவர்கள் மாவட்ட கவுன்சிலர் அஇஅதிமுக வெள்ளகோவில் மற்றும் திரு குமரவேல் அவர்கள் 18வது 8வது வார்டு செயலாளர்.
தமிழ்.
கைகளை தட்டி வீரர்களை வாழ்த்தும்படி அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது அஇஅதிமுக மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் எஸ் என் முத்துக்குமார் அவர்களுக்கு வெள்ளகோவில் SPORTS அகாடமி தலைவர் பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பார். மேலும் KABADDI என்ற உலகத்தையே காட்டியவர் அவர்தான் வெள்ளகோவிலே என்ற பெருமைக்குரியவர் எஸ் என் முத்துக்குமார் அவர்கள். அடுத்ததாக திரு டீலக்ஸ் மணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. பொன்னாடையை வேல்முருகன் ஆசிரியர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அடுத்ததாக திரு குமரவேல் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக திரு ரஞ்சிதம் தங்கராசு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. அடுத்ததாக அட்வொகேட் தமிழ்செல்வன் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஈரோடு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. ஆனா அடுத்து அவருக்கு அடுத்ததாக திரு முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. அடுத்ததாக திரு அப்புக்குட்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. சகடா போடுங்க சீக்கிரம். அடுத்ததாக இந்த மாபெரும் KABADDI போட்டிக்கு சைக்கிள் பரிசாக வழங்கிய திரு சசிகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி செய்யப்படுகிறது.
கரெக்டா வை, டைட்டாக பண்ணடா. என்னடா நீ அப்படியே டைட் வைக்க வேண்டியதுடா.
நன்றி. இப்பொழுது இந்த போட்டி
இப்போ வை, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கேமரா அப்படி அங்கே ஆடு வந்து கேமரா அப்படி இருக்குமா? கை புது பையனா
அடுத்ததாக திரு கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது.
என்ன பண்ணாதுங்களா? கேமரா இங்கே வச்சு அப்படியே
அடுத்ததாக திரு குமார் சிவகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. விஜயலட்சுமி சிவகுமார் அவர்கள் இப்பொழுது இந்த பொன்னாடை கௌரவத்தை எதிர்பார்க்க கேட்டுக்கொள்கிறோம். சிவகுமார் வாங்க. கேப்டன் பழனிசாமி பாரதி போட்டு அவருடைய அன்பு சகோதரர் பாரதி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். நன்றி.
ஃபோன் பண்ணிடுவான். நோட்டீஸ் போட்டது ஃபோன் பண்ணிடுவான். ஏன்னா மேட்ச் சரி பாவம் இருக்கேன். கேமராவை பார்த்தேன்னா அங்கே பார்க்கக்கூடாது. பார்க்கறதே இல்லைன்னா இப்போ கேமரா எங்கே இருக்குன்னு பார்த்தியா? என்ன போதகன்னா 5 2 5க்கு ஏன்னா அவ்வளோ லேட் பண்ணுறீங்க? டைமர் அழுத்தல. ஏப்பா நீ எல்லாம் வெளியே உட்காரு. என்ன 7 பேர் தான் இருக்காங்களா? அப்படி என்ன பாக்குறீங்க? டைமர்லாம் இல்லை. ஏ ஏறி தொடரா, அவங்களாம் பிடிக்க மாட்டாங்க. டம்மி டீம் அது.
இல்லை, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இருந்தே ஒரு ஒரு ரவுண்டு போடணும். பெரிய டீம்லாம் போட மாட்டேங்குது.
Kattakudi sports Black Star Vellakovil களத்தில் களமாடி கொண்டிருக்கிறார்கள்.
புரிடா டேய், கார்னர் புரிடா அப்படியே.
தம்பி கொஞ்சம்
நல்லாவே ட்ரை பண்றாங்களே.
கள்ளக்குடி SPORTS 4.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இந்த போட்டியை தொடர்ந்து
புடிங்கண்ணா, சூப்பர் டேக்கில். ஏய்,
12 குழுக்களாக பிரித்து 3-3 குழுக்களாக பிரித்து லீக் போட்டிகள், லீக் சுற்று முறையில் போட்டிகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். லீக் அண்ட் நாக் அவுட் இந்த போட்டியை தொடர்ந்து லீக் சுற்றுகள் தொடங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாரையும் மாத்தி விடுங்க.
தம்பி, ஆடுகளை ரெண்டு மைதானத்திலுமே மேட்ச் நடக்கு. எந்த டீம் வெளியே போய் லேட் பண்ணீங்கனாலும் ஆப்போனன்ட் டீமுக்கு 2 பாயிண்ட் கொடுத்துருவோம். லீக் சுற்று சொல்லிட்டேன். எல்லா டீமும் பண்ண எந்த டீம் அறிவிக்கிறோமோ எல்லா டீமும் இங்கே ஆடுகளத்துலயும் இருங்க. ரவுண்டு அழைக்கும் போது எந்த டீம் கூப்பிடுறோமோ உள்ள வந்துடும் டீம். வரலைன்னா ஆப்போனன்ட் டீம் யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு 2 பாயிண்ட் கொடுத்து அவங்க வெற்றி பெற்றதை அறிவிச்சு சொல்லிட்டேன். லீக் சுற்றுல.
மிகவும் நுணுக்கமான வீரத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிற வீரர்களின் சாகசங்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஏன்னா மாத்தி விடுங்கண்ணா, உள்ள போட்டு. ஏன்னா யாரும் மாத்தி விடுங்க, ரெண்டு பேரும் உள்ள போட்டு.
ஊதுங்கண்ணா. டேய் தம்பி போனஸ் போடுறா, நல்லா ஏறி ஆடுறா, போனஸ் போடுறா, பிடிக்க மாட்டாங்க.
பிளாக் ஸ்டார் வெள்ளக்கோவில் 3, கட்டக்குடி SPORTS 14.
குகனி எந்த டீம்ல ஆடுற அப்படி நான் பார்க்கலையே குகனிய, தெரியல இப்போ வரைக்கும் பார்க்கல நான்.
சபாஷ், சரியான வெற்றி புள்ளி.
பிரெஸ்ட் இருக்கு நண்பா. இந்த மேட்சோட லீக் ஸ்டார்ட் ஆகுது. பிக்சர்ஸ் போடுறேன், வெயிட் பண்ணுங்க.
பிளாக் ஸ்டார் வெள்ளக்கோவில் 6 வெற்றி புள்ளி, கட்டக்குடி SPORTS 14.
ஜிசிஎம் இல்லை. ஏய் சேசடி, அடி அடி அடி. அவ்வளவுதான்டா. ஏய் இவருக்கு ஆட தெரியாது, புடிங்கடா. ஏப்பா 3ஆம் நம்பர் அனுப்புங்க, ஆல்ரவுண்டரு.
கடைசி ஒரு நிமிடம்.
ஏப்பா அந்த 3ஆம் நம்பர் ஆல்ரவுண்டர்லாம் ரைடு அனுப்ப மாட்டீங்களா?
பாடு பாடு பாடு, அப்படி போடு. ஏய் ஏய், பரவாயில்ல, ஒரு கிக் விட்டான்ல.
சுதாகர் செல்வனா கோலம் இந்த போட்டியில் மிக அற்புதமாக விளையாடி.